ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் மீன் பிரியாணி ரெடி பண்ணியிருக்கேன். வாவ், பாருங்கள், அதிக ஃப்ளேவர்ஃபுல்லான மீன் பிரியாணி பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. உடனடியாக சாப்பிடணும் போல இருக்குல்ல. ஃபஸ்ட்டு மீன் ஃப்ரை பண்ணணும். இதுக்கு மசாலா ரெடி பண்ணுதேன். அதுக்கு என்னெல்லாங்கிறத பார்க்கலாம்.
கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா பவுடர், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, சாஜீரா இது எல்லாம் வறுத்து பொடி பண்ணின பிரியாணி மசாலா பவுடர். இந்த கரம் மசாலா பவுடர் மீன் பிரியாணிக்குமே அதிக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மசாலா பவுடர் ஒன்றரை டீஸ்பூன் சேர்க்கலாம். ஒரு டீஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் கடலை மாவு, கல் உப்பு தண்ணீரில் கலந்து ஒரு டீஸ்பூன் சேர்க்குதேன்.
கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் மீனில் நல்லா கோட் ஆகும் மசாலா. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
தேவைக்கு தண்ணீரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுதேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து மீனுமே ரெடியாக இருக்குது. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது எங்கள் ஊரில் பாறை மீனுன்னு சொல்லுவோம். இந்த பாறை மீன் மீன் பிரியாணிக்கு நல்ல டேஸ்டாட்டும். மீனுமே பிரியாணிக்கு உடையாமல் வரும். மீனில் மசாலா அப்ளை பண்ணிடலாம். மசாலாவில் உப்பு காரமும் நல்லா தூக்கலாக இருக்கணும். இந்த ஃப்ரை மசாலாவில் அரிசி மாவு, கடலை மாவு சேர்த்தேன். இந்த மாதிரி சேர்த்து மீனில் டிப் பண்ணினீங்கன்னா மீன் நல்லா கிறிஸ்பியாட்டும் உடையாமல் வரும். மசாலாவுமே மீனில் நல்லா கோட்டாகும். எல்லா மீனையும் சேர்த்து மசாலாவில் டிப் பண்ணியாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அடுத்து மீனை எல்லாம் ஃப்ரை பண்ணிடலாம்.
தேங்காய் எண்ணெயில் மீன் ஃப்ரை பண்ணலாம். அதிக ஃப்ளேவரும் நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும் மீன் பிரியாணியில். உப்பு மசாலாலாம் எல்லாம் மீனில் நல்லாவே பிடிச்சிட்டுது. மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும்.
மசாலா எல்லாம் மீனில் நல்லாவே பிடிச்சிருக்கு. ஃப்ரை ஆயிட்டுது. ஒரு ஒரு பீஸாக எடுத்துட வேண்டியதுதான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து பிரியாணிக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கோங்கிறத பார்க்கலாம். மூன்று கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி பத்து நிமிடம் தண்ணீர் ஊற்றி ஊற வைக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து
கிரேவி ரெடி பண்ண மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு, மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு, சின்ன சின்னதாக கட் பண்ண மல்லிக்கீரை, நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா கீரை ரெண்டு, பச்சை மிளகாய், ஸ்டார் அனைஸ் ரெண்டு இன்ச்சு பட்டை, மூன்று ஏலக்காய், ஐந்தாறு கிராம்பு, பிரியாணி இலை ரெண்டு. மீன் ஃப்ரை பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். வெஜ் ஐட்டம்ஸ் எடுத்து வச்சாச்சு. தாளிப்பு எடுத்து வச்சுருக்கேன். அரிசி ஊற வச்சுருக்கேன்.
எல்லா ஐட்டம்ஸுமே ரெடியாக இருக்குது. அடுத்து இந்த பிரியாணி குக்கரில் தான் வைக்க போகிறேன்.
குக்கர் ஹீட் ஆகிட்டு மீன் ஃப்ரை பண்ண ஆயில் ஊற்றுதேன்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, அன்னாசிப்பூ இது எல்லாம் சேர்த்துடலாம். கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம்.
மீன் ஃப்ரை பண்ண ஆயில்லையே பிரியாணி வச்சிங்கன்னா பிரியாணி நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும்.
வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்க்குதேன்.
பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்க்குதேன்.
கூடவே கட் பண்ண தக்காளி சேர்க்கலாம்.
வெங்காயமும் தக்காளியும் நல்லா குழைவாக வரட்டும்.
ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டாக இருக்கணும். மசாலா சேர்க்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் ரெட் சில்லி, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரக பவுடர்,
வீட்டில் ரெடி பண்ணின பிரியாணி மசாலா பவுடர் ஒரு டீஸ்பூன் சேர்க்குதேன்.
அரை கப் தயிர் சேர்க்குதேன். புதினா கீரை, மல்லிக்கீரையும் சேர்த்து
ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். ஆயில் அப்படியே மேலே வந்துட்டுது.
இந்த டைமில் சூடு தண்ணீர் சேர்க்க போகிறேன்.
ஒரு கப் ரைஸ்னால் ஒன்றரை கப் தண்ணீர் சேர்க்கலாம். பாருங்கள், சூடு தண்ணீர் ஆனதுனால நல்லா கொதிச்சு வந்துட்டு இருக்கு. ஒரு முறை கலந்து கொடுத்து
உப்பு காரமெல்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து தண்ணீர் நல்லா கொதித்ததும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அரிசியை சேர்க்க வேண்டியது தான்.
ஊற வச்ச ரைஸ் சேர்க்குதேன்.
ஒரு முறை அடி வரைக்கும் லைட்டாக கலந்து கொடுத்துக்கலாம். ரைஸ் உடையாமல் இருக்கணும். சூடு தண்ணீர் ஊற்றிருக்கனால ஒரு கொதி கொதித்ததும் ரைஸ் உடனடியாக இறுகிரும். இந்த டைமில்
மீன் பீஸை எல்லாத்தையும் இப்படி மேலே வச்சிடலாம்.
ரைஸில் உள்ளாடி தண்ணீர் நிற்குது. இந்த டைமில் தான் மீன் அடுக்கணும்.
பீஸ் எல்லாம் வச்சாச்சு. கொஞ்சமாக மல்லித்தழை மேலே தூவி
குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட வேண்டியதுதான். மீன் பிரியாணி நல்லா குயிக்காகவே ரெடி ஆயிட்டு. எனக்கு ஒரு விசில் வந்தது. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ம் மீன் பிரியாணி ரெடி ஆயிட்டு.
வாவ், நல்லா சூப்பராக வந்துட்டுது.
ரைஸ் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். மீனுமே அப்படியே உடையாமல் எடுக்கணும். ம் மீன் பிரியர்களுக்கு மீன் பிரியாணி ரெடி ஆயிட்டு.
ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு.
மீன் பிரியாணி நல்லா சூப்பராக ரெடி ஆயிட்டுல. இதை சர்விங் பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். பிரியாணிக்கு மேலே மீனை எடுத்து வச்சு நல்லா சூப்பராக சாப்பிட்ற வேண்டியது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பிரியாணினாலே வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. அதுவும் மீன் பிரியாணின்னு வரும்போது நல்ல டேஸ்ட்டும் அதிக ஃப்ளேவர்ஃபுல்லாட்டும் இருக்கும். இந்த மாதிரி சைடிஷ் வச்சு சாப்பிடும்போது நல்ல சூப்பராக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.